அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகின்றோம் என்றால், நமது மிதுனம் ராசி நண்பர்களுக்கு ஜனவரி மாதம் ராசி பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். கேது பகவான் உங்களது மூன்றாம் வீடான முயற்சி மற்றும் உதவிஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். மூன்றாம் வீட்டில் கேது சஞ்சரிப்பதால் இருமல், சளி, சிறு காயங்கள் போன்றவை ஏற்படும். இருப்பினும் வலுவான நோய் எதிர்ப்பு சக்தி காரணமாக பூர்வீகவாசிகள் எந்தவொரு உடல்நலக் கோளாறுகளிலிருந்தும் விரைவாக குணமடைவார்கள். இந்த மக்கள் பயணம் செய்யலாம் மற்றும் இயற்கை அலைந்து திரிதல் மற்றும் கவர்ச்சியான பயணங்களால் மகிழ்ச்சியை பெறலாம். இந்த சொந்தக்காரர்கள் சிறந்த பயண பதிவர்கள் அல்லது எழுத்தாளர்கள் ஆகலாம். சிலர் உணவு, ஹோட்டல், பயணத் தொழிலில் வெற்றி பெறுவார்கள். ஒரு நபர் விளம்பரம் மற்றும் சந்தைப்படுத்தல் உலகில் வெற்றி பெறலாம். ஒரு நபர் சில சமயங்களில் விசித்திரமானவராகவும் பைத்தியக்காரனாகவும் மாறலாம். பூர்வீகம் சிறு வயதிலேயே கோபம், பொறாமை மற்றும் அமைதியின்மைக்கு ஆளாகலாம். அவர்கள் பல்வேறு கலாச்சார பின்னணியில் உள்ளவர்களுடன் காதல் உறவில் ஈடுபடுவார்கள். உங்கள் காதலருடன் உங்கள் பிணைப்பு வலுப்படும். மேலும் உங்கள் பங்குதாரர் உங்களிடம் உறுதியாக இருப்பார். பல்வேறு காதல் விவகாரங்களில் தோல்விகளை சந்தித்த பிறகு அவர்கள் தங்கள் வாழ்க்கையின் அன்பை கண்டுபிடிப்பார்கள். மூன்றாம் வீட்டில் கேது முன்முயற்சி எடுப்பதில் தைரியத்தையும் வலுவான மனநிலையையும் தருகிறார். இவரது 40 வயதிற்குப் பிறகு மனதளவில் வலுப்பெறுவார். நபர் ஆன்மீகம் மற்றும் பயணம் செய்ய விரும்புவார். பூர்வீகம் நேர்மையாகவும் புத்திசாலியாகவும் நேர்மையாகவும் தொண்டு மனப்பான்மை கொண்டவராகவும் இருப்பார். நபர் நல்லொழுக்கமுள்ளவராகவும் எதிரிகளை வென்றவராகவும் இருப்பார். மேலும் வழக்கு அல்லது நீதிமன்ற வழக்குகளால் பாதிக்கப்பட மாட்டார். இந்த பூர்வீகவாசிகள் விரைவான நேரத்தில் செல்வந்தர்களாக மாறலாம் அல்லது வாழ்க்கையில் திடீரென்று செல்வம் பெறலாம். குறுகிய மற்றும் நீண்ட பயணங்கள் வாழ்க்கையில் வெற்றிகளையும் நம்பிக்கைக்குரிய வாய்ப்புகளையும் கொண்டுவரும். இருப்பினும் பூர்வீகவாசிகள் 24 முதல் 25 வரை இலக்கோ அல்லது வெற்றியோ இல்லாமல் அலையலாம். படைப்பு வேலைகளில் வெற்றி நிச்சயம். சிலர் பிரபல ஜோதிடர்கள் அல்லது ஆன்மீக குருக்கள் ஆகலாம். பெரும்பாலும் நீங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாகவும் நேர்மறையாகவும் தொண்டு புரிபவராகவும் இருப்பீர்கள். நீங்கள் வாழ்க்கையில் அனைத்து ஆடம்பரங்களையும் உலக சுகங்களையும் அடையலாம். பூர்வீகம் வெளிநாட்டு மொழிகளை கற்றுக்கொள்வதோடு நம்பிக்கையூட்டும் சக்தியுடன் சிறந்த தொடர்பு திறனை கொண்டிருப்பர். தற்பொழுது ராகு பகவான் உங்களது ஒன்பதாம் வீடான தந்தை மற்றும் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். ஒன்பதாவது வீட்டில் ராகு உங்களை குழப்பமானவராகவும் கடவுள் பயமுள்ளவராகவும் ஆக்குகிறார். ஆனால் மிகவும் ஆன்மீக ரீதியில் இருக்கிறார். ஜோதிடம், ஆன்மீகம் மற்றும் தத்துவம் ஆகியவற்றில் உங்கள் அறிவை நீங்கள் பெருக்கிக் கொள்ளலாம். உங்களுக்கு இருக்கும் அபரிமிதமான நிபுணத்துவத்தை நீங்கள் பரப்பலாம் மற்றும் பிரசங்கிக்கலாம். ஆசிரியர், செல்வாக்கு செலுத்துபவர் அல்லது அறிஞராக நீங்கள் நிறைய புகழ் மற்றும் பணத்தை பெறலாம். ஒன்பதாம் வீட்டில் ராகு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடும். உங்கள் அதிர்ஷ்டம் வெளிநாட்டவர், மனைவி மற்றும் மாமியார் ஆகியோரின் ஆதரவுடன் நிதி ஆதாயங்களும் வரும். வெளிநாடுகளுக்குச் செல்வதற்கான வாய்ப்புகளையும் உருவாக்குகிறது. இந்த பயணங்கள் மதம், ஆன்மீகம், சமூகவியல் மற்றும் தத்துவம் ஆகியவற்றின் கலாச்சார அம்சங்களை ஆராயவும் உங்கள் அறிவை மேம்படுத்தவும் உங்களை அனுமதிக்கலாம். ஒன்பதாவது வீடு நீண்ட வெளிநாட்டு பயணங்கள் மற்றும் உங்கள் வாழ்க்கை பயணங்களுடன் தொடர்புடையது. உங்கள் வாழ்க்கையை பாதிக்கும் உங்கள் செயல்கள் மற்றும் கலாச்சார உறவுகளை இந்த வீடு நிர்வகிக்கிறது. இந்த மாளிகை உங்கள் நாணத்தையும் தார்மீக விழுமியங்களையும் கட்டுப்படுத்துகிறது. இந்த இல்லமானது உங்கள் தத்துவ நாட்டம் மற்றும் கற்றல் மற்றும் உங்கள் உலக அறிவை மேம்படுத்துவதற்கான ஈர்ப்பை குறிக்கிறது. உங்கள் ஆன்மாவையும் உள்நிலையையும் தேடுவதற்கான உங்கள் விருப்பத்தை இது பிரதிபலிக்கிறது. உங்கள் தந்தையுடனான உங்கள் உறவும் இந்த சபையில் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. உங்கள் ஆன்மீக ஆசிரியர்கள் அல்லது வழிகாட்டிகளுடன் பரோபகார முயற்சிகள் மற்றும் தொடர்புகளை இந்த மாளிகை நிர்வகிக்கிறது. ஒன்றாம் வீட்டில் குரு இருப்பது மிகவும் அதிர்ஷ்டமான மற்றும் சக்தி வாய்ந்த ஸ்தானங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இது மிகவும் பாதுகாப்பு மற்றும் கருணை நிறைந்த ஸ்தானமாகும். இது பூர்வீகத்திற்கு நாணம், நம்பிக்கை, நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் வலுவான தார்மீக திசைகாட்டி ஆகியவற்றை கொடுக்கும். பூர்வீகவாசிகள் பெரும்பாலும் அதிக அறிவாற்றல், கற்றறிந்தவர்கள் மற்றும் நாணமுள்ளவர்கள், கற்பித்தல், தத்துவம் அல்லது ஆன்மீகத்தில் இயற்கையான நாட்டம் கொண்டவர்கள். அவர்கள் மற்றவர்களுக்கு ஆலோசனை வழங்கும் உள்ளார்ந்த திறனை கொண்டுள்ளனர். வியாழன் ஒரு மகிழ்ச்சியான மனநிலை, நம்பிக்கை மற்றும் வாழ்க்கையின் நன்மையில் வலுவான நம்பிக்கையை அளிக்கிறது. இந்த நபர்கள் பெரும்பாலும் மற்றவர்களுக்கு உத்வேகத்தின் ஆதாரமாக செயல்படுகிறார்கள். பூர்வீகம் பொதுவாக வலுவான தார்மீக மற்றும் நெறிமுறை மதிப்புகளைக் கொண்டுள்ளது மற்றும் பொதுவாக சமூகத்தில் ஒரு நீதி உள்ள மற்றும் நன்கு மதிக்கப்படும் நபராக இருக்கிறார். வியாழனின் விரிவான தன்மை சில நேரங்களில் ஒரு வலுவான உடலமைப்பு அல்லது எடை அதிகரிக்கும் போக்கிற்கு வழிவகுக்கும். பூர்வீகம் பெரும்பாலும் ஒரு முக்கிய அல்லது நன்கு வளர்ந்த தோற்றத்தைக் கொண்டுள்ளது. இந்த இடம் பொதுவாக வலுவான ஆரோக்கியத்தையும் வலுவான நோய் எதிர்ப்பு சக்தியையும் குறிக்கிறது. வியாழன் பல நோய்களுக்கு எதிராக ஒரு பாதுகாப்பு கேடயமாக செயல்படுகிறது. பூர்வீகம் நல்ல உயிர்ச்சக்தியை கொண்டுள்ளது மற்றும் சிறிய உடல்நல பிரச்சினைகளிலிருந்து விரைவாக மீள முடியும். வியாழன் செல்வத்திற்கும் விரிவாக்கத்திற்கும் உரிய கிரகம். ஒன்றாவது வீட்டில் அதன் நிலை பெரும்பாலும் வாழ்க்கை முழுவதும் நிதிவளம், வெற்றி மற்றும் செழிப்புக்கு வழிவகுக்கிறது. வியாழன் அவர்களை பெரிய துரதிர்ஷ்டங்களிலிருந்து பாதுகாப்பதால் பூர்வீகவாசிகள் பெரும்பாலும் தற்செயலான நிகழ்வுகளையும் வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களில் நல்ல அதிர்ஷ்டத்தையும் அனுபவிக்கிறார்கள்.
பூர்வீகவாசிகள் பொதுவாக ஒரு நல்ல குடும்ப வாழ்க்கை, குழந்தைகளுடன் மகிழ்ச்சியான உறவுகள் மற்றும் ஒட்டுமொத்த குடும்ப நல்லிணக்கத்தால் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். அவர்கள் பெரும்பாலும் தங்கள் தந்தை அல்லது தந்தை நபர்களுடன் வலுவான தொடர்பை கொண்டுள்ளனர். அவர்கள் மதிப்புமிக்க வழிகாட்டுதலை வழங்குகிறார்கள். சனி 10ஆம் வீட்டில் திக்பல திசை பலத்தை பெறுவதால் விதிவிலக்காக சக்தி வாய்ந்தவராக இருக்கிறார். இந்த இடம் தொழில், பொது பிம்பம் மற்றும் அதிகாரத்தை மையமாகக் கொண்ட ஒரு வாழ்க்கை பாதையை குறிக்கிறது. இது கோரும் அதே வேளையில் ஒழுக்கம் மற்றும் கடின உழைப்பின் மூலம் இறுதியில் குறிப்பிடத்தக்க மற்றும் நீண்டகால வெற்றிக்கு வழிவகுக்கிறது. இந்த தாமதம் நோக்கமானது சாதனைகள் அனுபவம், பொறுமை மற்றும் நேர்மை ஆகியவற்றின் உறுதியான அடித்தளத்தில் கட்டமைக்கப்படுவதை உறுதி செய்கிறது. பூர்வீகம் ஒரு இயற்கையான கடின உழைப்பாளி, ஒழுக்கமானவர், நம்பகமானவர் மற்றும் பொறுப்புகளை தீவிரமாக எடுத்துக்கொள்கிறார். அவர்கள் குறுக்கு வழிகளை தேடுவதில்லை மற்றும் நீண்ட கால இலக்குகளுக்கு உறுதியளிக்கிறார்கள். இந்த இடத்தை பிடித்த நபர்கள் பெரும்பாலும் பெரிய நிறுவனங்கள், அரசாங்கம் அல்லது பொது சேவையில் உயர் பதவிகளுக்கு ஈர்க்கப்படுகிறார்கள், இறுதியில் அடைகிறார்கள். அவர்கள் திறமையான அதிகாரிகள், நீதிபதிகள், வழக்கறிஞர்கள், பொறியாளர்கள் அல்லது மேலாளர்களாக மாறலாம். சனியுடன் தொடர்புடைய தொழில்துறைகள் சாதகமாக உள்ளன. இதில் சட்டம், அரசாங்கம், கட்டுமானம், ரியல் எஸ்டேட், விவசாயம், சுரங்கம் அல்லது தொல்பொருள் அல்லது வரலாற்று பாதுகாப்பு போன்ற பழைய விஷயங்களை கையாள்வது அடங்கும். பலர் வேலைகளில் தொடங்கினாலும் இந்த இடம் வணிகத்தில் வெற்றியை குறிக்கலாம், குறிப்பாக போதுமான அனுபவம் மற்றும் முதிர்ச்சியை பெற்ற பிறகு. பூர்வீகம் தங்கள் கடமைகள் மற்றும் பொது பிம்பம் குறித்து மிகவும் விழிப்புடன் இருக்கிறார். அவர்கள் ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தை கொண்டுள்ளனர். மேலும் அவர்களின் உறுதிக்காக மற்றவர்களால் பெரும்பாலும் மதிக்கப்படுகிறார்கள். அவர்கள் தீவிரமானவர்களாக, ஒதுக்கப்பட்டவர்களாக அல்லது அதிகப்படியான சம்பிரதாயமானவர்களாக தோன்றலாம். சில சமயங்களில் தனிப்பட்ட இன்பத்தை விட கடமைகளுக்கு முன்னுரிமை அளிக்கும் ஒரு வேலைக்காரராக கருதப்படுகிறார்கள். அவர்களின் தொழில் அல்லது குடும்ப பெயருடன் தொடர்புடைய ஒரு ஆழமான கர்ம கடமை அல்லது கடமையின் உணர்வு பெரும்பாலும் அவர்களின் லட்சியத்தை இயக்குகிறது. புதன் பகவான் உங்களது ஏழாம் வீடான மனைவி மற்றும் களஸ்திரஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். ஏழாவது வீட்டில் உள்ள புதன் உங்களை ஒரு நல்ல தொடர்பாளராக ஆக்குகிறது மற்றும் நீங்கள் ஒரு செல்வாக்கு மிக்க ஆளுமையாக இருக்கலாம், குறிப்பாக வணிகத்தில். ஏழாவது வீட்டில் இருக்கும் புதன் உங்கள் மனைவி கூட்டாளியுடனான உங்கள் உறவை அன்பு மற்றும் பற்றுதலுடன் ஆசீர்வதிப்பார். இந்த நிலை பத்ரா யோகாவை உருவாக்குகிறது. இது உங்களுக்கு நல்ல சொற்பொழிவு திறன், அதிக நுண்ணறிவு மற்றும் புகைப்பட நினைவாற்றலை வழங்குகிறது.
ஏழாம் வீட்டில் உள்ள புதன் உங்களை பொருட்களின் வர்த்தகம், இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி, பொருட்களை விற்கும் மற்றும் வாங்கும் தொழிலதிபராக மாற்றலாம். இந்த வீட்டில் உள்ள புதன் உங்களுக்கு வியாபார மனப்பான்மையுடன் மற்றவர்களுடன் பழகும் திறமையை தருவார். புதன் வணிகத்தின் குறியீடாகும். மேலும் மாம்பழங்களை விற்பனை செய்பவர்கள் முதல் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதியை கையாள்வது வரை பெரும்பாலான வணிகர்கள் தங்கள் புதன் ஏழாம் வீட்டில் உள்ளனர். நீங்கள் அறிவார்ந்த மற்றும் கணக்கீட்டு அம்சங்களை கையாளும் ஒரு வழக்கறிஞராக கூட ஆகலாம். ஒப்பந்தங்களை எவ்வாறு உருவாக்குவது என்பதில் நீங்கள் நிபுணராகலாம். நீதிமன்ற விவகாரங்கள் மற்றும் சட்டச் சிக்கல்களை தீர்ப்பதில் நீங்கள் வெற்றிகரமான ஆலோசகராக முடியும். நீங்கள் செய்யும் செல்வம் வணிகம் செய்யும் கலையும் கூட. புதன் ஏழாம் வீட்டில் அமைந்திருந்தால் சொந்த முயற்சியாலும் தைரியத்தாலும் வியாபாரம் செய்யலாம். புதன் ஒரு இரட்டை ஆற்றல், அதாவது உங்கள் பங்குதாரர் உங்கள் வணிகம் அல்லது தொழிலில் உங்களுக்கு உதவ முடியும். புதனின் புத்தி மற்றும் தர்க்கரீதியான மனம் இந்த கூட்டாண்மையை வணிக ஒப்பந்தமாக மாற்றலாம். நீங்கள் ஒரு காதல் நபர் ஆனால் உங்கள் சொந்த கணக்கீட்டு உலகில் மிகவும் பிஸியாக இருப்பீர்கள். உங்கள் காதல் இயல்பு பிரகாசிக்க அனுமதிக்க மாட்டீர்கள். ஆனால் ஆம், நீங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு பங்குதாரர் உங்களுக்கு தேவை. எனவே நீங்களும் உங்கள் கூட்டாளியும் வணிக ஆர்வலராக இருந்தால் நல்லது. நீங்கள் ஒரு நல்ல தொடர்பாளர் மற்றும் குறிப்பாக வணிகத்தில் நீங்கள் ஒரு செல்வாக்கு மிக்க ஆளுமையாக இருக்க முடியும். நீங்கள் ஒரு தத்துவ தொடர்பாளர், சட்ட தொடர்பாளர், விற்பனை அல்லது வணிக தொடர்பாளராக இருக்கலாம். உங்கள் முழு வாழ்க்கையும் தொடர்பு மற்றும் பேச்சு பற்றியது. ஆனால் அது மற்ற கிரகங்களின் செல்வாக்கை பொறுத்தது. புதனின் இந்த இடம் உங்கள் பங்குதாரர் உங்கள் தொழிலிலும் ஈடுபட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறது. அது வேலை செய்யவில்லை என்றால் உங்கள் உறவு மோசமடையும் மற்றும் உறவில் முரண்பாடு இருக்கும். சுக்கிரன் ஏழாவது வீட்டில் இருந்தால் அது பொதுவாக உறவுகள் மற்றும் திருமணத்தில் நேர்மறையான செல்வாக்கை குறிக்கிறது. இந்த நிலையில் உள்ள நபர்கள் இணக்கமான மற்றும் நிறைவான திருமண வாழ்க்கையை அனுபவிக்கலாம். தங்கள் துணையுடன் வலுவான பரஸ்பர புரிதல் மற்றும் வெற்றிக்கான அதிக வாய்ப்புடன் காதல் திருமணங்களுக்கான சாத்தியக்கூறுகளை அனுபவிக்கலாம். ஏழாவது வீட்டில் சுக்கிரன் பெரும்பாலும் வலுவான, அன்பான மற்றும் சமநிலையான உறவுகளை உருவாக்குவதற்கான இயல்பான விருப்பத்தை குறிக்கிறது. இது கூட்டாளர்களிடையே வலுவான பிணைப்பு மற்றும் பரஸ்பர புரிதலுடன் நேர்மறையான மற்றும் நிறைவான திருமண வாழ்க்கையை குறிக்கிறது. இந்த இடம் காதல் மற்றும் பாச இயல்பை குறிக்கலாம். காதல் திருமணங்களை நோக்கிய போக்கை கொண்டிருக்கலாம். காதல் மற்றும் அழகின் கிரகம் என்று அழைக்கப்படும் சுக்கிரன் தனிநபருக்கு ஒரு கவர்ச்சிகரமான ஆளுமை மற்றும் வசீகரத்தை அளிக்க முடியும்.
சுக்கிரனின் செல்வாக்கு நிதி செழிப்பையும் மிகுதியையும் கொண்டு வரும். தற்பொழுது சூரிய பகவான் உங்களது ஏழாம் வீடான மனைவி மற்றும் களஸ்திரஸ்தானத்தில் அமர்ந்துள்ளார். ஏழாவது வீட்டில் சூரியன் பிறர் மீது உங்களுக்கு அரச அதிகாரத்தை தருகிறார். உங்கள் ஈகோ மற்றவர்கள் எந்த முடிவையும் எடுக்க அனுமதிக்காது என்பதால் நீங்கள் கூட்டாண்மை வியாபாரத்தில் ஈடுபட வேண்டாம். ஏழாம் வீட்டில் சூரியன் உங்களுக்கு ஒரு அரசனின் அதிகாரத்தை தருவார். குறிப்பாக உங்களை விட அந்தஸ்தில் குறைந்தவர்களில் மரியாதையை பெற உங்கள் அதிகாரத்தை மற்றவர்கள் மீது திணிக்க முயற்சிப்பீர்கள். கூட்டுத் தொழிலில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. உங்கள் ஈகோ கூட்டாளிகளை முடிவெடுக்க அனுமதிக்காது. உறவில் அன்பு மற்றும் கவனத்திற்கான உங்கள் தேடல் திருப்தி அடையாதவரை நீங்கள் பார்த்துக் கொண்டே இருப்பீர்கள். இந்த வீட்டில் உங்களுக்கு வேறு பலன்கள் இருந்தால் எல்லோருடனும் சமமாக ஒத்துழைப்பதன் மூலம் நீங்கள் மெதுவாகவும் சீராகவும் தலைமை பதவியை எடுப்பீர்கள். மற்றவர்களுடன் உங்கள் தடைகளை குறைத்து நட்புடன் வளர்வீர்கள். சூரியன் உயிர் சக்தியாகவும் சுறுசுறுப்பாகவும் இருப்பதால் ஏழாம் வீட்டின் இயற்கை ராசியில் பலவீனமடைகிறார். சூரியன் அதன் சக்தியை இழக்கிறது மற்றும் அதன் ராஜ்யம் பூதங்களால் கட்டுப்படுத்தப்படுகிறது. சூரியன் உங்கள் அகங்காரமும் பெருமையும் ஆவார். அது ஏழாம் வீட்டிற்கு வரும்போது உங்கள் சேவைகளுக்காக மக்கள் உங்களை மதிக்க மாட்டார்கள். உங்கள் சுயமரியாதைக்கு களங்கம் ஏற்படும். உங்கள் சுயமரியாதையும் நம்பிக்கையும் மோசமாக பாதிக்கப்படும். ஏனென்றால் உங்களை மதிக்காத, உங்களை அவமதிக்கும் மற்றும் உங்கள் அதிகாரத்தை கேள்வி கேட்காத நபர்களுடன் நீங்கள் ஓடப் போகிறீர்கள். இந்த வீட்டில் சூரியன் உங்களை ஒரு நல்ல மேலாளராக மாற்றுவார். அவர் மக்களை வேலை செய்ய வைக்கிறார். பராக் ஒபாமாவுக்கு ஏழாம் வீட்டில் சூரியன் இருப்பது போல் எதிரிகள் மத்தியிலும் எப்படியாவது தைரியம் வந்து அவர்களின் ஒப்புதலை பெறுவீர்கள். இந்த நிலை உங்களை ஒரு கண்ணியமான வழக்கறிஞர், நீதிபதி, அரசியல்வாதி, நடிகர், கலைஞர் அல்லது தொழிலதிபர் ஆக்க முடியும். ஏழாம் வீட்டில் சூரியன் ஒரு ஏழையை அரசனாக்க முடியும். ஏழாவது வீட்டில் சூரியன் உங்களுக்கு அபரிமிதமான ஆற்றலை தருவார். ஆனால் உங்கள் கனவுகளை நனவாக்க உங்கள் துணையின் ஆதரவு உங்களுக்கு தேவைப்படும். தொழில் ரீதியாகவும் தனிப்பட்ட முறையிலும் வெற்றிகரமான வாழ்க்கையை உருவாக்கும் அன்பும் ஆதரவும் உங்களுக்கு வலுவான தேவையாக இருக்கும். உங்கள் உறவை ஒரு அற்புதமான பயணமாக மாற்றுவதற்கு நீங்கள் நிறைய ஆற்றலையும் ஆதரவையும் முதலீடு செய்வீர்கள். மேலும் ஏழாம் வீட்டில் சூரியன் செல்வந்த மனைவியை பெறுவதற்கு ஒரு அற்புதமான இடமாகும். இந்த நிலை திருமணத்திற்கு பிறகு உங்களை பணக்காரராக்கும். உங்கள் வாழ்க்கையில் ஏராளமான மக்களிடமிருந்து நல்ல அளவு மரியாதையையும் மதிப்பையும் பெறுவீர்கள். உண்மையில் வேலையிலும் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் வெற்றிக்கு வழிவகுக்கும் உங்கள் தலைமைத்துவ தரத்தை நீங்கள் அனுபவிப்பீர்கள். மற்றவர்களுக்கு திருத்தம் செய்ய வாய்ப்பளிப்பதன் மூலம் உங்கள் வணிகத்தை வெற்றிகரமாக வழிநடத்துவீர்கள். பொறுமை உங்களை வெற்றியை நோக்கி நீண்ட தூரம் அழைத்துச் செல்லும். மேலும் உங்கள் சொந்த அணியை எப்படி உங்கள் இலக்குகளை அடையச் செய்வது என்பது உங்களுக்கு தெரியும். நீங்கள் நம்பிக்கையுடன் சிறந்த நிர்வாகத் தரத்துடன் இருக்கிறீர்கள். அதே நிலையில் உள்ள வாழ்க்கை துணை கிடைத்தால் உங்கள் திருமண வாழ்க்கை சிறக்கும். சூரியனின் ஆற்றல் உங்களை நோய்களில் இருந்து விலக்கி வைக்க அதிக உந்துதல் மற்றும் உள் வலிமையை உங்களுக்கு வழங்கும். சூரியனின் இந்த நிலை அரசாங்க வேலைகளிலும் வழிகளை திறக்கிறது. செவ்வாய் ஏழாவது வீட்டில் இருந்தால் அது உறவுகள் மற்றும் கூட்டாண்மைகளில் மிகவும் உணர்ச்சிவசப்பட்ட, ஆற்றல் மிக்க மற்றும் சில நேரங்களில் ஆக்ரோஷமான இயக்கவியலை குறிக்கிறது. இந்த நிலைப்பாடு மங்கள தோஷத்தின் அல்லது குஜதோஷத்தின் முதன்மை அங்கமாகும். இது பாரம்பரிய வேத திருமண பொருந்தக்கூடிய பகுப்பாய்வில் ஒரு குறிப்பிடத்தக்க காரணியாக கருதப்படுகிறது. உறவுகளில் தீவிரமான ஆர்வம் மற்றும் ஆற்றல் உள்ளது. ஆனால் செவ்வாய் கிரகத்தின் உக்கிரமான மற்றும் தூண்டுதல் தன்மை கூட்டாளர்களிடையே அடிக்கடி வாக்குவாதங்கள், ஈகோ மோதல்கள் மற்றும் அதிகார போராட்டங்களுக்கு வழிவகுக்கும். பூர்வீகம் அல்லது வாழ்க்கை துணை அல்லது இருவரும் ஆதிக்கம் செலுத்துபவர்களாகவும் குறுகிய மனநிலையுடையவர்களாகவும் விட்டுக் கொடுக்காத மனப்பான்மை கொண்டவர்களாகவும் இருக்கலாம். இது சமரசம் செய்வதை கடினமாக்குகிறது. இந்த நிலை பொதுவாக இணக்கமான திருமண வாழ்க்கைக்கு சாதகமற்றதாக கருதப்படுகிறது. இது தவறான புரிதல்கள், பொறுமையின்மை மற்றும் கடுமையான சந்தர்ப்பங்களில் பிற கிரக அம்சங்கள் அல்லது பொருந்தக்கூடிய துணையால் சமநிலைப்படுத்தப்படாவிட்டால் பிரிவினை அல்லது பிற கடுமையான பிரச்சினைகளுக்கு வழிவகுக்கும். உறவில் உடல் மற்றும் பாலியல் பொருந்தக்கூடிய தன்மைக்கு வலுவான முக்கியத்துவம் கொடுக்கப்படலாம். இந்த ஆக்ரோஷமான ஆற்றல் வணிக கூட்டாண்மைகளையும் பாதிக்கிறது. அங்கு ஜாதகக்காரர் மிகவும் போட்டித்தன்மை வாய்ந்தவராகவும் ஆதிக்கம் செலுத்த விரும்புபவராகவும் இருக்கலாம். இதற்கு வெற்றிக்கு கவனமாக மேலாண்மை தேவைப்படுகிறது. ஜாதகக்காரர் புத்திசாலியாக இருக்க வாய்ப்புள்ளது மற்றும் பொறியியல், ஆயுதப்படைகள், காவல்துறை, ரியல் எஸ்டேட் அல்லது வழக்குகளில் ஈடுபடும் வழக்கறிஞர் போன்ற துடிப்பான தொழில்களில் சிறந்து விளங்கக்கூடும். செவ்வாய் இங்கே ஒரு வலுவான அமைப்பை குறிக்கலாம். ஆனால் இரத்த அழுத்தம் அல்லது இனப்பெருக்க அமைப்பு தொடர்பான சாத்தியமான உடல்நல பிரச்சினைகளையும் குறிக்கலாம்.